நல்லதை செய்கிறவர் காப்பாத்துறாரு. காப்பாத்துனது மட்டும் இல்லை, அவனை இவன் சோத்துக்கு தானே வந்தான், இங்கே பஞ்சத்தில் தானே வந்தான், இவனை செல்வந்தனாக்கி அனுப்புறாரு. கர்த்தர் சொல்றாரு, எதுவாக இருந்தாலும் நான் தான் உனக்கு கொடுக்க முடியும், நான் தான் சோர்ஸ், நான் தான் ஆதாரம். கர்த்தர் தான் நம்முடைய சோர்ஸ்ன்றதான் இன்னைக்கு சப்ஜெக்டே. அதைத்தான் ஆபிரகாம் கற்றுக்கொள்ள வேண்டியதா இருந்தது. கர்த்தர் என்னுடைய சோர்ஸ் இல்லையா, நான் தான் ஆதாரம். சிலர் சோர்ஸையும் மீன்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க பாருங்க. மீன்ஸ்னு ஒன்று இருக்குது, சோர்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. மீன்ஸ் என்ன? உங்கள் வேலை ஒரு மீன்ஸ், அதன் மூலமாக உங்களுக்கு சம்பாத்தியம் உண்டாகுது. உங்கள் அறிவு, ஞானம், உங்களுடைய திறமையெல்லாம் ஒரு மீன்ஸு, சோர்ஸ் கிடையாது. நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி ஒரு மீன்ஸ், உங்கள் முதலாளி ஒரு மீன்ஸு, உங்களுடைய தொழில் ஒரு மீன்ஸு, உங்களுடைய வியாபாரம் ஒரு மீன்ஸு, உங்களுடைய வேலை ஒரு மீன்ஸு. சோர்ஸ் என்ன? கர்த்தர். மீன்ஸ் சில நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. எத்தனை பேர் வேலை போயிருக்குது? ஹலோ, ஒருத்தர் சொல்கிறாரு, வேலை போன உடனே எங்கள் அப்பாவுக்கு அந்த காலத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணார் பாருங்க. வேலை போனதில்லை, ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். யாரோ ஒருத்தர் கொஞ்சம் காசு கொடுத்துருந்துருக்காங்க ஊழியத்துக்கு பல வருஷங்களாக, திடீர்னு நிறுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துலேருந்து கிடையாது போங்கன்ட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு அவர், ஐயா இருதயமே நின்றும் போல இருக்குதுன்னு. ஏன்னா சோர்ஸுக்கும் மீன்ஸுக்கும் வித்தியாசம் தெரியல. மீன்ஸ் ஒழிஞ்சிருச்சு. யாரோ ஒரு ஆள் மூலமாக கர்த்தர் உதவி செஞ்சுட்டு இருந்தாரு, அந்த ஆள் நிறுத்திட்டாரு. அந்த ஆள் நிறுத்தினா என்ன, கோடிக்கணக்கான ஆட்கள் இருக்கிறாங்க உலகத்துல, இன்னும் ஒரு ஆளை எழுப்ப மாட்டாரா கர்த்தர் செய்யறதுக்காக ஊழியத்துக்குன்னு? அறிவு கொஞ்சம் இல்லை பாருங்க. மீன்ஸை வந்து சோர்ஸ் நினைச்சாச்சு, அதனால உதவி நின்ன உடனே இருதயம் நிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ சோர்ஸ் மாறாம இருக்குது. சோர்ஸ் கிட்ட பஞ்சமே கிடையாது. கர்த்தர் எந்த பஞ்சத்திலையும் சிக்கலை, அவர்கிட்ட இல்லாம இல்லை, வறுமை இல்லை, தாழ்ச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. சோர்ஸ் நல்லா இருக்குது, கெட்டு போகவே போடாது. சோர்ஸ் வந்து அங்கே உட்காந்து தேவன் அவர், அவர் வந்து உட்காந்து ஜிடிபி நம்பர் பார்த்துட்டு இல்லை அவர், ஐயோ கீழே காமிக்குது அப்படின்னு கிடையாது. அது எப்படி காமிச்சாலும் அவர் மேலே, அவருக்கு மேலே தான் காமிச்சிட்டு இருக்குது. அவர் நல்லா தான் இருக்கிறாரு. எது எப்படி போனாலும் நம்முடைய தேவைகளை அவர் சந்திப்பார். நம்முடைய சோர்ஸ் அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான சோர்ஸ், ஒரு நாளும் ஃபெயில் ஆகாத சோர்ஸ், ஒரு நாளும் நம்மளை கைவிடாத ஒரு சோர்ஸ். மீன்ஸ்னால சில நேரத்தில் சொதப்பிடுறாங்க. மீன்ஸ் போட்டோம், ஒரு மீன்ஸ் போனால் இன்னும் ஆயிரம் மீன்ஸ் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவர். ஹலோ, வேற மீன்ஸே இல்லைன்னு நினைக்கும் போது வழியை உண்டாக்குறவர் கர்த்தர். அப்ப அதைத்தான் கத்து தர்றாரு கர்த்தர். நான் தான் உன்னுடைய சோர்ஸ். கடைசியா எப்படி கத்து தர்றாரு? இந்த பார்வோன் கொடுத்தான் பாருங்க, கதிரை க கழுதை குதிரை எல்லாத்தையும் கொடுத்தானே வெகுமதியா, மச்சான்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு போன்ட்டான். பார்வோன் கொடுக்குறவன் கிடையாது பாருங்க. எல்லாரும் அவனுக்கு கப்பம் கட்டிட்டு சின்ன சின்ன ராஜ்யங்கள்லாம் இவனுக்கு வருஷத்துக்கு இவ்வளோ கோல்டு சில்வர்னு கொடுத்துட்டு தான் பாதுகாப்பை வாங்கிக்கிறாங்க. எல்லாத்தையும் கலெக்ட் பண்றவன் அவன். அப்படிதான் அவன் பெரிய பணக்காரனா இருக்கிறான். அடிச்சு பிடுங்குறவன், ஒரு புள்ளி மாதிரி அவன், மிரட்டி வாங்குறவன்.
அந்த காலத்துல இந்த பெரிய ராஜ்யங்கள் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. வந்து சிறை பிடிக்கிறது, கொண்டு போறது, அடிக்கிறது, உதைக்கிறது, அந்த மாதிரி தான் பிடிச்சி பிடுங்கிறது. அந்த மாதிரி ஒரு ஆள் அவன் பார்வோன். கொடுக்குறவன் ஒன்றும் கிடையாது, எடுத்துட்டு போன்னு விடுறான். கொடுக்காதவனை கூட கர்த்தர் கொடுக்க வைக்கிறாரு. கர்த்தருடைய தயவு ஒரு மனுஷன் பேர்ல இருக்கும்போது எப்பேற்பட்ட கடின உள்ளங்குள்ள பார்வோன் கூட அவனுடைய சொத்தெல்லாம் எடுத்துட்டு போன வெள்ளியும் பொண்ணையும் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புவான். அப்படி பண்றாரு கர்த்தர். காக்கா எங்கேயாவது கறியும் ரொட்டியும் கொண்டாந்து தர்றதை பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊருக்காக கண்டிப்பாக பண்ணாது. நான் ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது வெளியே என்னத்தையோ வாங்கி தின்னுட்டு கையில் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன் பாருங்க. கையில் இருக்கிறத பிடிங்கிட்டு போயிடுச்சு. மறக்கவே முடியாது. புஷ்ஷுன்னு வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. கையில் இருந்தது இப்படி எத்தனை தடவை வீட்டுள்ள வந்து தூக்கிட்டு போயிருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்குது. டேபிளில் வச்சிருக்கிற என்னத்தையும் அது அப்படியே கவி எடுத்துட்டு போயிடும், அவ்வளோதான். கொடுக்காத காக்காயை கொடுக்க வைக்கிறார் கர்த்தர். எலியா தீர்க்கதரிசிக்கு அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்துதான் காக்காயை விட்டு கொடுக்க வைக்கிறார். என்ன செய்தி? காக்காயை விட கன்வெர்ட் பண்ணுவேன் நான் என்றாரு. இது ரட்சிக்கப்பட்ட காக்காவாயிடுச்சு. இது கொடுக்கிற காக்காவாயிடுச்சு. பிடுங்குற காக்காயெல்லாம் கொடுக்கிற காக்காய மாத்தி அதனால காக்கா பிடிக்க வேணாம். கிறிஸ்தவர்கள் காக்கா பிடிக்க வேண்டியதில்லை யாரையும். காக்கா பிடிக்க சொல்லல பைபிள். காக்கா உங்களை வந்து பிடிக்கும்ன்றாரு. நீங்க எங்க இருக்கீங்கன்னு தேடி வரோம். நீங்க போய் காக்கா பிடிக்க வேண்டியதில்லை. இருக்கீங்களா? எப்படி கர்த்தர் பண்றாரு பாருங்க. கொடுக்காத காக்காயை கொடுக்க வைக்கிறாரு. இது ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் இன்னைக்கு உட்காந்துருக்கீங்க. இந்த ஊர்ல எப்படிங்க பழைக்கிறது? ஒருத்தரும் ஒரு தயவு காட்டுறவங்க கிடையாது, எதையும் கொடுக்குறவங்க கிடையாது. எல்லாம் மட்டும் பிடுங்குற ஆட்கள் தான். இந்த உலகத்தில் தேடுறது கஷ்டம், முன்னேறது கஷ்டம்ன்றீங்க. நான் சொல்றேன் கிடையாது. இந்த உலகத்துல கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால பிடுங்குறவனை கூட கொடுக்கிறவனா மாத்தி நமக்கு வழியை உண்டாக்குவார், நமக்கு சகாயம் பண்ணுவார். அதனால கண்ணை அவர் மேல இருந்து எடுத்துட்டு எகிப்தின் மேல வைக்காதீங்க, உலக சோர்ஸ் மேல வைக்காதீங்க. உலகம் சோர்ஸ் ஆக முடியாது, சோர்ஸ் வத்தி போயிடும். நைல் நதி கூட வத்தி போயிடும், எகிப்து கூட தானியம் இல்லாமல் போகும். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் வற்றி போவது கிடையாது. கர்த்தர் நம்முடைய தேவைகளெல்லாம் நமக்கு தேவைக்கும் அதிகமாக சந்திக்கிற நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். கண்ணை அவர் மேல வைங்க. ஒருவேளை எடுத்து வேலை மேல மேலே வச்சிருந்தீங்கன்னா நீங்க மாத்திக்கங்க. ஆபிரகாம் மாதிரி ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேன், கண்ணை இந்த பணக்கார மாமா மேல வச்சுட்டேன், இவர் செய்வார் அவர் செய்வார்னு வச்சதுனாலேயே கெட்டு போன ஆண்டவரே, இனிமே கண்ணை உண்மையிலேயே வைப்பேன். யாருமே உதவி செய்யற மனம் இல்லாத ஊர்ல கூட கர்த்தர் எனக்கு உதவியை உண்டாக்குவீர், எனக்கு சகாயத்தை உண்டாக்குவீர். ஒருத்தர் சொல்ற, எங்க வீட்டுல எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் கஞ்சனுங்க, ஒருத்தனும் ஒன்றும் தரமாட்டாயா, இல்லை அஞ்சு பைசா கொடுப்பாங்க. என்ன பேசுறீங்க நீங்க? கர்த்தர் அஞ்சு பைசா கொடுக்குறோம்னா அஞ்சு கோடி கொடுக்க வைப்பாரு. ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. எப்பேற்பட்டவனை மாத்தணுமோ மாற்றுவார். கர்த்தர் மாற்றும் போது எல்லாம் மாறும் பாருங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் அப்படி பேசக்கூடாது. கண்ணை கர்த்தர் மேலே வைக்கணும், ஒருபோதும் மனுஷன் மேலே வைக்கக்கூடாது. நான் சொல்லுகிறேன், நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும். இந்த ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கிட்டா, கர்த்தர் தான் நம்முடைய சோர்ஸ்ன்ற ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டா வாழ்க்கையில் எல்லா பஞ்சத்தையும் மேற்கொள்ளலாம். பஞ்சம் அப்பப்போ வருது, ஆனால் நம்ம அது ஒன்றும் பண்ணாது. நம்ம எல்லா பஞ்சத்தையும் தாண்டி கர்த்தருடைய நோக்கங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றுவோம். எல்லாரும் எழுந்து நிற்போம், தொடர்ந்து கேட்போம். முக்கியமாக.